ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பொங்கலுக்கு முந்தின நாள் நைட்டு நாங்கள் pongal kolam போடுற விலாக் தான் பார்க்க போகிறோம். அதோட சேர்த்து pongal அன்னைக்கு மார்னிங் சாமி கும்பிட்டு எல்லாரும் pongal சாப்பிட்ற வரைக்கும் பார்க்கலாம்.
பாஸ் இன்னும் கொஞ்சம் பாதி கம்பு வந்து குதிச்சு வந்தது.
எங்க குட்டி பொண்ணு எடுக்க ம் விளையாண்டுட்டு கிடக்குது ஒத்தைக்கு.
அந்த கரும்புக்குள்ள லீஃப வச்சு விளையாண்டுட்டு கிடக்கு.
ம் ஆமா
விளையாடுறது பாத்தீங்களா?
ஆமா, பூசு கண்ணை பாரு.
எதுக்கு பக்கத்துல போய் பார்த்துட்டு இருக்கா?
அவ்வளோதான், kolam போட்டாச்சு.
அவ்வளவுதான். குட்டி kolam மட்டுமா
இது தன்ஷிதாமணியோட kolam.
பானைக்குள்ள உள்ள பூவுக்கு வேற கலர் சரியா?
டேனி அவ பின்னாடி ஓடி வரு.
இதுல கொடுக்கணுமா? இந்த இதுல
ஆமா
நீங்க கொடுத்த அதே கலரா?
ஆமா, மேல
கலர்ல ஒரு சேஞ்சும் கிடையாதா? வேற கலர் கொடுத்து பார்க்கலாம்.
வேற பொடி உள்ள எங்க இருக்கான்னு தெரியாது.
இருக்கு, டப்பாக்குள்ள இருக்கு.
வேற இது என்னத்த மாட்டுது? கருப்புக்கு ஒயிட் தான், சூரியனுக்கு எல்லோ தான், பொங்கலுக்கு வெள்ளை தான்.
ஆமா, பானைக்கு மட்டும் வேற வேற கலர்.
பானையை மட்டும் தான் மாற்ற முடியும். நடுவில் பூவுக்கு வேணா நம்ம பச்சைக்கு வேணா வேற.
அதுக்கும் புது கலர் இல்லை, சிவப்பு மஞ்சள் பச்சை கலர் அழகா கொடுக்காள, போட வந்துடும் அவளுக்கு. ஒரு நேரம் சும்மா போட விட்டீங்கன்னா போட்டுருவா.
நான் எப்போவுமே நாங்கள் தான் நைட்டு pongal kolam போடுறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருப்போம். மோஸ்ட்லி எங்கள் அக்கா எல்லாருமே வீட்டில் இருந்த டைமில் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் பேக் இப்போல்லாம் நாங்கள் ஒரு three o'clock four o'clock அப்படி தான் pongal kolam போட ஸ்டார்ட் பண்ணுவோம். Morning seven o'clock eight o'clock வரைக்கெலாம் kolam கண்டினியூவாக போட்டுகிட்டே இருப்போம். கோலத்தை ஃபினிஷ் பண்ணுறதுக்கே மனசு வராது, அந்த அளவுக்கு kolam அடிக்ட் நாங்கள் எல்லாருமே. இப்போ வந்து தன்ஷிதாமணி எங்களை விட்டு வைக்கல, kolam போடணும் kolam போடணுன்ட்டு நைன் ஓ கிளாக் இருந்தே கேட்க ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறமா அவளை சாப்பிட சொல்லி அப்படி இப்படின்ட்டு டைமை கடத்திட்டு ஒரு டுவெல் ஓ கிளாக் அப்புறம் தான் kolam போடவே வந்தோம். Eleven thirty twelve o'clock இருக்கும். எங்களுக்கு முன்னாடி எங்கள் அண்ணி வீட்டிலலாம் kolam போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
மேல
ஓகே, அவங்களோட சேர்ந்து கம்பெனி கிடச்சிருச்சு, kolam போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தன்ஷிதாமணிக்கு மட்டும் ஒரு குட்டி kolam போட்டு அதுக்கு கலர் கொடுக்கறதுக்கு விட்டாச்சு. இதுக்கு முன்னாடி மார்னிங்கே அவளோட டைரியில kolam போட்டு ப்ராக்டிஸ்லாம் பண்ணிட்டு இருந்தா.
காத்து வருதா?
pongal kolam போட்டு ரெண்டு பேருமே, அக்ஷிதாவும் ப்ராக்டிஸ் பண்ணா, தன்ஷிதாவும் ப்ராக்டிஸ் பண்ணா. ஆனால் அக்கா வந்துட்டு இவ kolam போட்டால் முத்தத்திலே அலங்கோலம் ஆக்கி வச்சிருவா, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்காவே kolam போட்டு கொடுத்துட்டாங்க. பென்சில் வச்சு வரைகிறது வேற, கலர் பொடி வச்சு வரைகிறது வேற இல்லை. அதனால அவளுக்கு அந்த அளவுக்கு கோலம்லாம் போட வராது, நோட்ல அழகா போடுவா, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு kolam அக்காவே வரைஞ்சி கொடுத்துட்டாங்க.
அவ்வளோ க்யூட்டாக கலர் கொடுத்துருந்தா. நான் கோலத்துக்கு கலர் கொடுக்கும்போது அவளோட ஸ்பீட்லேயே தான் கொடுத்தேன். இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொடுத்துருக்கலாம், ஆனால் எனக்கு வந்துட்டு வரலை, கொஞ்சம் டச் விட்டுருச்சு. ஸ்லோவாக தான் கலர் பொடி கொடுத்துட்டு இருந்தேன். எங்கள் அக்கா வந்து ரெகுலராக கோலம் போட்டுகிட்டே இருக்கிறதுனால ஃபாஸ்ட்டாக கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாங்க. எங்கள் அக்காவோட கோலம் சேனல் நேம் உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க நோட் பண்ணிக்கோங்க. துர்காஸ் ஈஸி rangoli, அதுக்கப்புறமா அஞ்சு மணி kolangal, ரெண்டு சேனல் வச்சுருக்காங்க. ரெண்டு சேனல்லையுமே கோலம் வீடியோஸ் வந்து அந்த அளவுக்கு ஒரு ரீச் ஆகலை. இருந்தாலும் எங்கள் அக்கா வந்து விடாமுயற்சியோட மூணு குட்டீஸ், குட்டி பொண்ணுங்க மூணு பேர், இந்த வீடியோவில் எண்டு வரைக்கும் பாருங்க தெரியும். அதுக்கப்புறமா இப்போ நாலாவதா நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் சிக்ஸ் மந்த் ஆகும் அரைவில் ஆகிறதுக்கு. கேரி பண்ணிக்கிட்டே தான் இந்த கோலமும் போட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங் உமன். எங்களுக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. என்னாலேயே அவ்வளோ நேரம் வரைக்கும் குத்த வச்சு உட்காந்து போட்டுட்டு இருக்க முடியல. ஆனால் ஒரு கட்டத்தில் எங்கள் அக்காவே சம்பளம் கொட்டி உட்காந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது பாய் பேபி வராங்களான்னு பார்க்கலாம்.
வீடியோ எடுக்கும்போது தான் கிட்டத்தெல்லாம் வலிச்சிட்டு கிடக்காங்க.
இப்போவாது எக்ஸ்பெக்டேஷன் ஃபுல்ஃபில் ஆகுதான்னு பார்க்கலாம். தன்ஷிதாமணி அழகாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்க. அப்படியே அவளுக்கு வந்து கோலம் மேலே உள்ள ஆர்வம் வந்து முடியலை. அக்ஷிதாவுக்கு ஒரு வாசல், தன்ஷிதாவுக்கு ஒரு வாசல் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அக்ஷிதா வந்துட்டு இன்னைக்கு கோலம் போடுற மூட்ல இல்லை, அவளுக்கு நல்லா தூக்கம் வந்துருச்சு. அதனால அவ தூங்க போயிட்டா. சரி அக்காவோட கோலத்தையும் நானே போட்டு முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்ஷிதாவே அங்கேயும் ஒரு கோலம் போட்டு கேட்டா. அங்கேயும் அக்கா சிம்பிளா ஒரு rangoli போட்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கும் அவ்வளோ நீட்டா அழகா கலர் பொடி கொடுத்துட்டு இருந்தா. என்னன்னா நாளைக்கு பொங்கல் போட்டியெல்லாம் வைப்பாங்க கோயில்ல, இன்ன வரைக்கும் முடிச்சிருந்தீங்கன்னா நாளைக்கு டயர்ட் ஆயிருவியே, எப்படி விளையாடுவ அப்படின்னு சொல்லி சும்மா ஃபன்னா தான் கேட்டேன்.
இந்த கலர் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது.
நான் சொல்லி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட தான் இருக்கும், நான் தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டா.
ரெண்டு எல்லோ
நார்மலா தன்ஷிதா வந்துட்டு தூங்கணும்னா இப்படி ஒரு சொடக்கு போற டைம்ல தூங்கிடுவா. இன்னைக்கு வந்து அவளுக்கு எதுக்கு தூக்கம் வராம இருந்ததுன்னா, ஒண்ணு கோலம் போடணும் அப்படிங்கிற ஆர்வம், இன்னொன்னு அவ ஈவினிங் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டா. அதனால அவளுக்கு இன்னைக்கு சீக்கிரமா தூக்கம் வரலன்னு நினைக்கிறேன். கோலத்தெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் போனா. இருந்தாலும் ஓகே பெரிய கோலத்தை வந்து நானும் எங்க அக்காவும் சேர்ந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோலமும் சைட் பை சைடு அக்கா போட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு கோலம் போட்டு முடிக்கிறதுக்கு ஒரு டூ தேர்ட்டி கிட்ட ஆச்சு.
லைட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
அதுக்கப்புறமா
கலரு
கொஞ்சம்
ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துட்டு
ஒயிட்ல
லைட்டா கொஞ்சம் மிக்ஸ்
தூங்க
மிக்ஸ் பண்ணி.
பண்ணி கொடுத்துருக்கோம்.
போறதுக்கு மூணு மணி ஆயிருச்சு.
அழகாதான்க்கா வரைஞ்சிருக்கீங்க. யார் குறை சொன்னாலும் அக்செப்ட்.
முகம்தான் கொஞ்சம் பெருசு, மற்றபடி நல்லா இருக்கும். அப்படியா? ஆ, வர்ஷினி உங்கள் வீட்டில் கொஞ்சம் வர்ஷினி முகம் கொஞ்சம் பெரிய முகம் தானே?
எங்கள் அம்மா விடிய விடிய தூங்கவே மாட்டாங்க. எல்லா பொங்கலுக்குமே அப்படிதான். நைட்டு ஃபுல்லாக காய்கறி கட் பண்ணுறது, அல்லது நைட்டே சம்டைம்ஸ் சாம்பார்லாம் செஞ்சு வச்சிருவாங்க. மார்னிங் தான் சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் வைப்பாங்க. அக்ஷிதா தன்ஷிதாவும் பொங்கல் காம்படிஷன்லலாம் பார்ட்டிசிபேட் பண்ணி ப்ரைஸ்லாம் வின் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வீட்டிலையே பொங்கல் போட்டியெல்லாம் வச்சு நடத்தி ரெண்டு பேரும் ஒரே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுறேன். இதோட ஜாயின் பண்ணோன்னா வீடியோ லென்த் இன்னும் ஜாஸ்தி ஆயிரும்.
அதே மாதிரி எங்கள் வீட்டு வாசல்ல இருந்து பார்த்தா அந்த கோபுரத்தோட வியூ தெரியும். அது வந்து நான் margali kolam போஸ்ட் பண்ணியிருப்பேன், அதுலேயும் நிறைய காமிச்சிருப்போம். இந்த வருஷம் இல்லை, லாஸ்ட் இயர், அதுக்கு முந்தின இயர்லாம் ஒரு மூணு இயர் வந்து தொடர்ந்து margali மந்த் கோலம் போட்டிருந்தோம். இந்த வருஷம் போட முடியல. அதே மாதிரி நெக்ஸ்ட் டே மாட்டு பொங்கலுக்கும் நாங்கள் தனியாக கோலம்லாம் போடலை. அதுக்கும் சேர்த்து இன்னைக்கே ஒரு மாட்டு பொங்கல் தீம்ல கோலம் போட்டாச்சு. இன்னொன்று என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலத்தை பார்க்கறதுக்கு எனக்கு பொங்கல் பானை மாதிரியே தெரியல, லட்டு பானை மாதிரி இருந்தது. லாஸ்ட்ல தான் எங்கள் அக்காட்ட கேட்டேன், இது என்ன பொங்கல் பானை மாதிரி இல்லையே, லட்டு உருண்டை மாதிரி இருக்கே அப்படின்னு. சரி ஏதோ இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸ்டார்டிங்ல வந்துட்டு என்ன கோலம் போடுறதுங்கிற ஒரு ஐடியாவே இல்லை. எங்கள் அக்கா வந்து சிம்பிளாக தான் இருக்கணும், ரொம்ப லென்த்தாலாம் போனால் என்னால் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஓகே சிம்பிளாகவே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கம்பி கோலம்லாம் அப்படியே இழுத்து இழுத்து பெருசாக கொண்டு வந்துடலான்ட்டு கம்பி கோலம் மிக்ஸ்டு பொங்கல் பானை கோலம் போட்டாச்சு. அதுக்கு பேக்ரவுண்ட்லலாம் கலர் கொடுத்து கொஞ்சம் அப்படியே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு ஒரு அவுட்லைன் கொடுத்து கோலத்தை கொஞ்சம் பெருசாக்கிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் அவுட்லைன் என்ன கொடுக்கறதுங்கிற பிளான் ஃபஸ்ட்டு கிடையாது. லாஸ்ட்டில் அவுட்லைனுக்கும் தாமரைப்பூ வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாமரைப்பூவாக போட ஆரம்பித்தோம். ஆனால் அது இவ்வளோ பெருசுக்கு விரிஞ்சு வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலை. எல்லா தாமரைப்பூக்கும் ஈவனாகவே கலர் வந்து செலக்ட் பண்ணிட்டோம். கலர் பொடியும் இந்த திருப்பு அவ்வளோ கலர் பொடி செய்யலை, ஒரு ரெண்டு டைமாக செஞ்சேன்.
யார் லக்ஸா இருமுறா?
சிக்ஸ் செவன் கலர்ஸ் வந்து செஞ்சேன். அதுவும் வந்து அக்கா கோலம் சேனல் போஸ்ட் பண்ணுறாங்கல்ல, அதில் ஓரளவு காலி ஆயிடுச்சு. வரும்போது கொஞ்சம் கலர் பொடி எடுத்துட்டும் வந்தாங்க. லாஸ்ட் டைமில் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். அப்போ தான் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். பொங்கல் வர்றதுக்கு ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு கலர் பொடி செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு நினச்சி பட்டு மண்ணெல்லாம் திரிச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் கொஞ்சம் பிஸியாக இருந்தனால கலர் பொடி செய்ய முடியல. நல்ல வேளைக்கு எங்கள் அக்கா வரும்போது கொஞ்சம் கலர் பொடி கொண்டு வந்திருந்தாங்க.
முந்தி கோலம் போடும்போது பூ மொட்டா இருக்கும்.
அதுதான் கடைசி நேரத்தில் கை கொடுத்துச்சு.
கோலம் போட்டு பிடிக்கும் போது பூவே பூத்துரும்.
இருக்கிற கலர் பொடியை வச்சு இவ்வளோ அழகான ஒரு பெரிய கோலம் வந்து போட்டு எங்கள் வாசல் முத்தத்தையே நிறைச்சிட்டோம். இன்னைக்கு நாங்கள் முத்தத்தில் போட்டிருக்கிற கோலம்னா உங்களுக்கு டீட்டெயில் வீடியோ வேணும் அப்படின்னா எங்கள் அக்காவோட சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். சேனலோட லிங்க்கு, கோலம் வீடியோ லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக எங்கள் அக்காவோட வீடியோவுக்கு சப்போர்ட் கொடுங்க. வழக்கமாக பொங்கல்னாலே நாங்கள் ஒரு தீம் kolam, rangoli அந்த மாதிரி தான் போடுவோம். புள்ளி கோலம்னா செலக்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா ரங்கோலினா பெருசாக அப்படியே இழுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் சூரியன், கரும்பு, அந்த நெல் கதிர் அந்த மாதிரி தீமில் கான்செப்டில் ஒரு பொண்ணு உட்காந்துருக்கிற மாதிரி அப்படி தான் போட்டிருப்பேன்.
அந்த வாளி எடுக்கவே இல்லையா? திருஷ்டிக்காக வச்சிருந்த மாதிரி இருக்கு வாளி.
லாஸ்ட் இயர், அதுக்கு முந்தின இயர் எல்லாமே அந்த மாதிரி தான் கோலம் வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இந்த இயர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கம்பி கோலம் இன்னும் நல்லா ட்ரெடிஷ்னலாக அழகாகவே இருக்குது. நாங்கள் சிம்பிளாக போட்டிருப்போமோ அப்படின்னு நினச்சோம். ஆனால் நல்லா கிராண்டான ஒரு கோலம் லுக் தான் கொடுத்துருக்கு. இந்த தாமரை பூவோட அந்த கலர் மிக்சிங் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அந்த பிங்காக இருக்கட்டும், அந்த ரெட், அது ரெட்டும் இல்லாமல் ஆரஞ்சும் இல்லாமல் ஒரு பீச் கலரில் இருந்துச்சு, அதுவும் சூப்பராக இருக்குது. எல்லாமே நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண ஹேண்ட்மேட் கலர் பொடி. அந்த கலர் பொடி எப்படி மேக் பண்ணோம் அப்படிங்கிற வீடியோவும் போஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் வீடியோ அந்த அளவுக்கு எடுக்கலை, லாஸ்ட் இயர் எடுத்த வீடியோ தான் போஸ்ட் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. அந்த கலர் பொடி மிக்ஸே இன்ன வரைக்கும் இருக்குது. இன்னும் அடுத்த வருஷம் அதுக்கு அடுத்த வருஷம் வரைக்கும் செய்யலாம், அவ்வளோ சாயப்பொடி வந்து இருக்குது.
எங்கள் அண்ணி வீட்டு முன்னாடி கோலம் போட்டது வந்து எங்கள் அண்ணியும் ரெண்டு பொண்ணுங்களும் தான். சிக்ஸ்த்து செவன்த்து தான் படிக்கிறாங்க. எவ்வளோ அழகாக கோலம் போட்டிருக்காங்க பாருங்கள். நானும் எங்கள் அக்காலாம் கூட அந்த ஸ்டேஜில் வந்து இவ்வளோ அழகாலாம் கோலம் போட்டிருக்க மாட்டோம். இப்போ உள்ள குட்டீஸ் வந்து ரொம்ப ரொம்ப டேலண்டடாக இருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த கோலம். எங்கள் ஏரியா, எங்கள் ஸ்ட்ரீட்லேயே ஃபுல்லாக எல்லார் வீட்டு முன்னாடியும் அழகாக கலர்ஃபுல்லாக கோலம் போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு டெய்லி கோலம் போட்டு போஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போது கோலத்துக்கு அந்த அளவுக்கு ரீச் ஆகலை. அக்கா எல்லாமே மேரேஜ் ஆகி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் போடுறதுக்கு டைம் இல்லை. இல்லைன்னா ஒரு நாளைக்கு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து கோலம் போடுறதுக்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கான கலர் பொடி எல்லாமே நாங்களே ரெடி பண்ணி செம்ம ரிஸ்க் எடுத்து பண்ணிட்டு இருப்போம். இன்னும் எங்கள் வீட்டு பூனைக்குட்டி எல்லாம் உள்ளே கடந்து உருண்டுட்டு இருக்கும். நாங்கள் கோலம் போடுறோம்னு தெரிஞ்சால் வேணும்னே சென்டரில் வந்து உட்காருவான். இப்போ உள்ள பூனைக்குட்டிஸ் எல்லாமே அந்த அளவுக்கு க்ளோஸ் கிடையாது. வருவாங்க, சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க, போவாங்க, அந்த மாதிரி தான். மார்னிங் வரைக்கும் கோலம் அப்படியே இருக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட்லேயே இருந்தோம். மார்னிங் எந்திரிச்ச உடனே மொதல் வேலையாக வேகமாக வெளியில் வந்து கோலம் எப்படி இருக்குன்னு தான் பார்த்தேன். பரவாயில்ல, அந்த கார்னரில் மட்டும் பைக்லாம் அந்த ஓரமாக கொஞ்சம் போயிட்டு போயிட்டு லைட்டாக கலர் டல்லாக இருக்குது. ஆனால் வீடியோவுக்கு வந்து அவ்வளோ கிளியராக தெரியல கோலம் அழிஞ்சது. அப்படியே சூப்பராக இருக்குது கோலம் டே லைட்டில். இவ்வளோ நேரம் நைட் லைட்டில் தான் கோலத்தை பார்த்துட்டு இருந்தோம். மார்னிங் சாமி கும்பிட்டுட்டு ரெண்டு பேரும் எப்படா பொங்கல் போட்டிக்கு கூட்டிட்டு போவீங்க அப்படின்னு எங்களை பிடிச்சி இழுத்துட்டு இருந்தாங்க. சாப்பிட்டுட்டு தெம்பா போய் விளையாடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மலமலன்னு சாமி கும்பிட்டுட்டு கட கடன்னு சுட சுட பொங்கல், சக்கரை பொங்கல், சாம்பார், பூசணிக்காய் கூட்டு, கிழங்கு கூட்டு எல்லாம் வச்சு செம்மையா சாப்பிட்டுட்டு அங்கே போய் எப்படி விளையாட போறாங்களோ தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் பரவாயில்ல, போன உடனே அக்ஷிதாமணி முறுக்கு கடித்தல் போட்டியில் பார்ட்டிசிபேட் பண்ணி செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ணிட்டா.
சாமி காப்பாத்து சொல்லு. காப்பாத்து சாமி காப்பாத்து, அம்மா காப்பாத்து, அம்மாவை காப்பாத்து, அப்பாவை காப்பாத்து, அக்காவை காப்பாத்து, அம்மா காப்பாத்து,
அப்படியே தொட்டு கும்பிட்டுருங்க.
எல்லாத்தையும் காப்பாத்து. சரி, விழுந்து கும்பிடுமா? ம், வா, விழுந்து கும்பிடு. இப்படி இப்படி அக்கா விழுந்து கும்பிடுறாங்க.
டக்கு டக்குன்னு எடுத்து வைங்க. சாப்பிட்டு தானே போகணும்.
விழுந்து கும்பிடு.
எடுத்து வைக்க போட்டுட்டா
ஆமாம், எல்லாம் வயிறு பசியில் கொழுந்து விட்டு எரியுது, வைங்க.
விழுந்து கும்பிடு.
தொட்டு கும்பிட்டு
சரி, தொட்டு கும்பிடு. அங்க அங்க தி- விளக்கு இது சூட
நீ தொட்டு வைச்சிக்கிறான்.
போயிட்டாங்களா?
சாமி கும்பிட்டு தெரியாது. பிசு பிசுன்னு இருக்கா? சிந்தி போட்டால பொங்கல் இது.
அங்கதான் உட்காருவாங்க.
அங்கதான் போயிட்டு வந்தேன்.
போயிட்டாங்க நினைக்கிறேன்.
சரி, வருவாங்க இங்க எல்லாரும்.
எந்திரி டக்குன்னு.
அவ கையில கொடுக்கணும்பா.
ஒரு பூசிடுங்கப்பா. ஆ, இவ கையில கொஞ்சம் கொடுத்துருங்க. கை காமி இந்த கை.
யார் போகணும்
போதுமா?
பார்த்து.
அப்படின்னு நல்லா இடிச்சு கிடக்கும். பூசணிக்காய் கூட்டு இது, அது சிறுகிழங்கு, அதையும் சாப்பிடு.
லக்ஸு சாப்பிட்றது அவ்வளோ க்யூட்டாக இருக்கும்.
எவ்வளோ எடுக்கும்? ரெண்டு வரல தான் வச்சு எடுப்பேன். என்ன
அவள் சாப்பிட்றத பார்த்தோன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு டெம்ப்ட் ஆயிரும்.
அம்மா, இந்த கூத்து வேண்டாம்,
சீக்கிரம் சாப்பிட சொன்னியா மருமகனே?
குழம்பு வேண்டாம்.
ம்.
பொங்கல்.
கொஞ்சம் வேணும் pongal வைங்க அக்ஷிதா.
குப்பை டப்பால வச்சு
இலையில உள்ளதெல்லாம் சாப்பிட்டாளா?
இதெல்லாம் யாருக்குமே அவளுக்கு இலைய எடுத்து கொண்டு போகணும்.
ஆ, சாப்பிட்டா. அக்கா எடுத்து போறாங்கல்ல. வச்சிரு, இலைய அப்படியே வச்சிரு.
வச்சு வச்சு வச்சுட்டு வா.
நல்லா மடிச்சு சுருட்டி.
வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
ஆமா காளி.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் friends. Keep வாட்சிங், ஸ்டே கனெக்டட்.